இந்த பாரை பூட்டுற இதுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம் படியில எல்லாம் சேர்ந்து. தெப்
என்ன பிரச்சனை?
ஒன்று உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
இங்க மழை தூரிக்கிற எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி வந்து நனைஞ்சு கொண்டு இதுல அங்கேயும் இங்கேயும் நிக்கிற.
அதை விடுங்க மலை, அதை விடுங்க, அந்த கதையை விடுங்க. இப்போ இப்போ அரவாசி பாரை பூட்ட சொல்லிட்டாங்க தெரியுமா?
ஆ பாரோ எங்க கிளிநொச்சிலையோ?
ஓ இந்த கிருஷ்ணஜி ஓ அரவாசி பாரை பூட்ட சொல்லிட்டாங்க.
ஆ நல்ல விஷயம் தானடா.
உங்க என்னக்கா தெரியும்? நல்ல விஷயம் பண்ணுறீங்க.
அது சரி, எப்ப அந்த தலைமுடி வெட்டி நீ
அது இப்போ தான் வெட்டிட்டு வந்தேன், நே நேற்று தான் போய் வெட்டினேன்.
நீ ஆள் ஒரு மாய்த்தான் நிக்கிற. ஊது குடிச்ச நீ எதுவும் அக்காவான குடிக்கிறேன்னு சொல்லு.
ஏனக்கா சி நான் குடிக்கிறேன், நான் உங்களுக்கு தெரியும். அக்கா நான் குடிக்கல.
நீ இப்படிதான் அண்டைக்கு போய் சத்தியம் பண்ணி நீ தம்பி.
சி இல்லையாக்கா, என்ன
சரி, கிளிநொச்சியில இருக்கிற அரவாசி பார் பூட்டினா உனக்கு என்ன பிரச்சனை?
வந்து வாங்கி குடிக்கலாம். இப்போ இந்த கிட்ட கிட்ட இருக்குது, இங்கே எப்படி போனால் கொஞ்சம் கிட்ட கடை இருக்குது, அதில் போனால் வாங்கி குடிக்கலாம்.
என்ன பழக்கமடா பழகுறீங்க?
ஏன் ஏனங்க
உனக்கு எத்தனை வயசுடா? ஆ மூதேவி, உனக்கு எத்தனை வயசு சொல்லு?
ஏன்
உனக்கு எத்தனை வயசு? பத்தொன்பது வயசு?
இல்லையாக்கா, இருபது வயசு ஆகிட்டு என்னக்கா நீங்கள்?
பத்தொன்பதோ இருபதோ?
ஆ
உனக்கு இப்பதான் இருபது வயசு சரியா?
ஓ ம்
உன்னை நம்பி இருபது வயசுலயே நீ ஒருத்திய கூட்டிக் கொண்டு வந்துட்ட. உன்னை நம்பி அந்த பொம்பளையும் இருக்கிறாள், வீட்டுல இருக்கிறாள்.
ம் ஓ ஓ
நீ குடிச்சு போட்டு கும்மி அடிச்சு கொண்டு திரிஞ்சா அந்த பிள்ளைண்ட வாழ்க்கை என்ன ஆகுறது? உன்னை நம்பியில் அவள் வந்தவள்
நான் வர சொல்ல மாட்டேன் அக்கா, நான் தெரியும் தானே எங்களுக்கு இதுதான் பணம் தான் முக்கியம்.
பண்ணோம்
ஓ
உலக்குவன் தூக்கி போடணும் கதைகளுக்கு சட்டியா? என்ன பழக்கம் பழகிற, என்ன சொல்லி வளர்த்துறான் நான் உன்னை? ஆ தம்பி தம்பின்னு உன்னை நான் எவ்வளவு நல்லா வளர்த்துறான், எப்படியா உன் வளர்ப்பு கதாய்க்கிறேன் என்ன? உன்னை நம்பி ஒரு பிள்ளை வந்து நிக்குது, நீ பாட்டுக்கு அங்க இங்க போய் குடிச்சு போட்டு அவங்க மோட்டார் சைக்கிள் என்ன டியூக் டியூக் எல்லாம் எடுத்து முறுக்கி கொண்டு திரிஞ்சு கொண்டு அவங்க ரோட்டால சும்மா போற சனத்துக்கு இடிச்சு முட்டுருவேன். பாவங்கள், அதுகளுக்கு குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, எவ்வளவு கமிட்மெண்ட்கள் இருக்கு.
நான் இடிக்க மாட்டேன்.
அப்படி வாழ்றதுகளை நீங்க உங்களோட போதையை போட்டுட்டு வரையில போய் ஆடுறா ரோட்டா டே ஆடுறா அவன் ரோட்டா ஆட்டுறதுன்னு போய் அவங்களோட வாழ்க்கையை நாசமாக்குறீங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இப்ப ஒரு பார் குறைக்கிறது உண்மையாவே இந்த கடவுளே இந்த நாக தம்பிரானே இந்த கனாம்பி அம்மனே நல்ல விஷயம், நல்ல விஷயம். குறைக்கணும்,
அது உங்களுக்கு நல்ல விஷயம் அக்கா, எங்களுக்கு மிக்சர் ஆகுமே உங்களுக்கு.
குறைக்க கூடாது, எல்லாத்தையுமே இல்லாம செய்யும். அப்பதானே உங்களை மாதிரி நாக்களுக்கு திருந்துவீங்க. சரி, வாங்கி குடிக்கிறீங்க, குடிச்சு போட்டு வீட்டை குப்புறப்படுத்தி நித்திரைய கொள்ளுங்க வேண்டாம்.
அது ஐயா நாங்கள் என்ன ரோட்டில் கத்தி வந்துருக்கோங்க சார், கத்தி வந்துக்கிறீங்க எங்க பைசா
நீ நீ அண்டைக்கு இப்படி தானே நீ இந்த பக்கத்து அக்கா சொன்னவா போய் சொன்னாதான் அடிச்சு போடுவோம் பிடிச்சு. அண்டைக்கு அந்த முன் வீட்டுக்கார அக்கா சொன்னவா கண்ணம்மாக்கா உங்களோட தம்பி வந்து அண்டையை குடிச்சு போட்டு ரோட்ல தான் அங்கால எஞ்சாலும் தெரிஞ்சவன் ரோட்டா இப்படி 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 தானே போனியா போனியா. அப்ப ஒரு மனுஷன் நிதானமா இருந்தானா இப்படித்தான் போவான்.
நான் என்ன கதையை கேட்டு கொண்டுக்கிறீங்க?
எவன் ஒரு சன் இதுக்குள்ள எல்லாம் ஏத்தி இப்படி எல்லாம் ஏறி நிக்கிறானோ அவன் தான் டேய் யாரா அவன் என்று போவான்.
என்ன உங்களுக்கு அடிச்சிட்டீங்க?
நாங்களும் நிறைய படங்கள் பார்த்திருக்கிறோம், நிறைய பேரை நேர பார்த்திருக்கிறோம்.
நீங்க அடிச்சிட்டீங்க.
இந்த முன் வீட்டுக்காரர் அவரை தெரியும் தானே, அவரை தெரியுமில்ல ஐயா இந்த நேரம் அடிதான் அடிச்சு கொண்டு தெரிஞ்சு எப்படி நடப்பாருன்னு எனக்கு வடிவா தெரியும்.
ம்
சின்னல இருந்து நான் அவரை பார்த்துக்கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு மனுஷன் குடிச்சாருன்னா இப்படி இருப்பான்னு வடிவா தெரியும். அப்ப எனக்கு உன்னை கண்டுபிடிக்கலாதோ. இப்ப கூட நீ குடிச்சிருக்கிற, ஆனா என்ன கூட போய் சத்தியம் பண்ற.
சே குடிக்கல.
மணக்குதடா நாயே, மணக்குது, நீ என்ன கூட போய் சத்தியம் பண்ணின நீ.
சி குடிக்கலக்கா. நான் குடிப்பேனாக்கா?
பள்ளக்கம் பள்ளகிறேர் அவர்.
நான் குடிப்பேன்.
உங்களுக்கு வேற வேலை இல்லாம அவன் அவன் அங்கங்க பாரல திறந்து விட்டோம்னா நீங்க போய் நல்லா வாங்கி குடியுங்கோ, அழிஞ்சு போங்கடா. உங்களுக்கு எல்லாம் பட்டா தான் திருந்துவியல் நீங்கள். உங்களுக்கு நாங்க சொல்லி மாட்டுக்கு மாடு சொன்னா கேளாதான், மணி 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 கட்டின மாடு சொன்னா தான் கேட்குமா. உனக்கு யாரும் மணி கட்டின மாடு வந்து அதுவும் ரோட்ல போய் மறைக்கணும், உஷ் ரெண்டு மறைச்சு போட்டு லைசன்ஸை வாங்கி போட்டு பன்னெண்டு மாசத்துக்கு லைசன்ஸ் எல்லாம் இல்லாம நீ வான மோடையிலான்னு தந்தா அதுக்கப்புறம் தலையை தொங்க போடணும்னு வரவே இல்லோ. அப்ப வா நீ வீட்டை போ, வீட்டை போ, நீ போ போ நீ போ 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 போ.
நான் ஏற்றி வந்துக்கிறீங்க
உதுல திருத்த இயலாது ஆளு மண்டை. என்ன
அக்கா. அக்கா அக்கா என்னக்கா நீங்க சொல்றேன்னு சரிதானக்கா? இப்போ என்ன மாதிரி ஏ சொல்றேன் கேளுங்க.
நான் சொல்றேன் சரி தான் இல்ல தம்பி, நான் சொல்றேன் சரி.
என்ன மாதிரியான போய் ஆட்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க?
ஓ
அப்போ இதெல்லாம் பூட்டி கட்டி விட்டாங்கன்னா அவங்களுக்கு இல்லாட்டி என்ன செய்வாங்க அவங்க?
இல்லைன்னா வீட்டுக்கு கூலி வேலைக்கு போங்க, அந்த வேலைக்கு போங்க, உழைக்கிறத கொண்டு மனுஷன் மேல கொடுங்க, பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகங்களை வாங்கி கொடுங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்ச சாப்பாட்டை செஞ்சு கொடுங்க, உங்களோட பெத்ததுல பெத்த கடன் எல்லாம் தீர்த்த நீங்களோட பெத்த கடன்களை செய்யுங்க, இல்லாதவனுக்கு கொடுங்கோ. எவ்வளவு வழி இருக்கு?
சரி சரி, இப்போ என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னா அக்கா ஒரு பாத்திரம் என்னக்கா இப்போ வந்து அப்படி ஒரு மூவாயிரம்.
ஒரு போத்துல எவ்வளவு போகுது?
ம் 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 ம்
மூவாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம் போகுது என்ன? ஓ நாங்க மூவாயிரம் ரூபாய்க்கடா நீ உங்களோட பிள்ளைகள் உங்க பிள்ளை இப்ப நா நாளைக்கு சரி உனக்கு பிள்ளை பிறந்துட்டு வை, சரி உனக்கு உண்ட இன்னொரு அக்கா இருக்காள், அவளுக்கு என்ன பிள்ளை இருக்கு, அந்த அக்காவோட பிள்ளைக்கு வந்து நாளைக்கு பள்ளிக்கூடம் தொடங்கினா ஸ்கூல் போக கொப்பி புத்தகமாக காசு இல்லைன்னா அந்த அக்கா அழுதோன்னு தெரியுறா. அப்ப அவாக்கு வந்து நீ இப்ப நான் வந்து உனக்கு உண்டா விட்ட அக்கா, உனக்கு கூட பிறந்த அக்கா இல்லை, அதையும் நான் ஒத்துக்கொள்றேன்.
ம்
உங்க கூட பிறந்த அக்காவை நினைச்சு பார். அப்ப அவள் வந்து கொப்பி புத்தகமா காசு இல்லாம தெரியுறா. அப்ப நாளைக்கு நீ ஒரு மூவாயிரம் ரூபாய் கொண்டு அந்த அக்கா கையில கொடுத்து, அக்கா இந்தாடி இந்த காசை கொண்டே உண்டு போடா உங்க பிள்ளைகளுக்கு நீ கொப்பி புத்தகத்தை வாங்கி கூட கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாள்.
சரி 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 இந்த போறேன். இப்போ நான் சொல்ல வர கேளுங்க. சரி, இந்த வருஷம் தான் குடிச்சேன், நீ நீ குடிக்க மாட்டேன், நீ அடுத்த வருஷம் வந்து குடிக்க மாட்டேன். ஏன் கடிய
வருஷத்துல கடைசி நாள் நின்று இந்த வருஷம் கதை என்ன? டேய் எனக்கு சின்னல்ல ஆறு மாசத்துல குத்திட்டாங்கடா தோடு.
என்ன விசர் சொல்றீங்க?
எனக்கு ஆறு மாசத்துல குத்தியாது, என்ன காது கொஞ்சம் சின்ன காது, அதில் கொஞ்சம் மெல்லமா குத்திட்டாங்க.
சரி ஓகே, நான் இந்த வருஷத்தோட எல்லாத்தையும் போடுறேன். இந்த இந்த வருஷம்
எடா குச்சாங்கு இன்றைக்கு தான் வருஷ கடைசி, வருஷ கடைசியில நின்று கொண்டு கதைக்குது வேற கதை செம்மறி.
சொன்னா கேளுங்க. இந்த வருஷம் சரி, அடுத்த வருஷம் இந்த வருஷத்தோட குடிய விடுறேன். சரி எல்லாம்.
நம்பலாமா தம்பி உன்னை?
ஓ இந்த வருஷம்
தம்பி இங்க வாடா தம்பி, அம்மா நான் சொல்றக்கள் தம்பி, இந்த கொஞ்சம் இஞ்சி பேர் சொல்றக்கள், நீ கூடாதடா தம்பி.
என்னக்கா?
எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க குடிக்கிறவனுக்கு சொல்லுவோம்டா, பாவமடா, மனுஷன் மனுஷனா பிறந்த எல்லாரும் பழியடா, பாவங்களடா, தேவையில்லாம குடிச்சடா.
அதைத்தான் சொல்றேனே, அதைத்தான் தானே சொல்றேன், இந்த வருஷத்தோட சரி குடி.
அவங்கள தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், குடிமகன்கள் எல்லாருக்கும் தெரியும் குடிக்கிறது வந்து வீட்டை பழுதாக்கு நாட்டை கெடுக்கும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் அவங்களோட உடலை வந்து அவங்களே பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க. அதை செய்யாதீங்க கூட தம்பி, சத்தியம் கேட்டு இனிமேல் குடிக்க கூடாது.
சரி, நீ இந்த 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 வருஷத்தோட குடியை விட்டுவனாக்கா. அக்கா அக்கா ஒரு ஆயிரம் காசுக்கு என்ன தானே அக்கா, தாங்கணக்கா.
தயவு செய்து குடிய விட்டுடுறா. உனக்கு என்னத்துக்கு இப்ப காசு?
அக்கா அக்கா வாங்கி தாங்களேன் அக்கா.
என்னத்துக்குன்னு சொல்லு நீ காசு என்னத்துக்கு உனக்கு காசு?
ஆயிரம் ரூபா வேணுமாக்கா? வேணும் வேணும், குடிக்க இல்லையாக்கா, வேணும்.
இப்ப நானே குடிக்க கேட்கிறேன்னு சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை, சாப்பிடு சாப்பிட கடைக்கு போவேன், சாப்பிடு. ஆயிரம் ரூபா காசு வாங்கி தாங்க.
நம்புறேன் தம்பி, உன்னை நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, விளங்குதா?
ஓ
ஒரு காலமும் நீ என்ன கெட்ட பழக்கம் உள்ள இருந்தாலும் அந்த நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது.
ஓ ஓ ம் சரி
கீழே போய் அண்ணன்ட்ட வாங்கிட்டு போய் நான் கொஞ்சம் வேலை இருக்கு. ஓ ஆனா நம்ப கூடாது. காசை கேட்டுட்டு போறான்னு ஒரு வேலை ஒரு பொடியரோட சேர்ந்து மூணு பேர் சேர்த்து ஆயிரம் ஆயிரம் போட்டு குடிப்பாங்க. பாப்பேன் போய் என்ன செய்யறான், நைஸா போ.
மச்சான் டேய் ஓமாடா, இந்த கண்ணக்கா kannamma காட்ட சொல்லி காசு உருட்டியை வாங்கிட்டேன் ஆயிரம் ரூபா. என்ன இன்றைக்கு நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபா செட் பண்ணு சரியா? இன்றைக்கு வருஷம் கடைசி தானே முடிய போகுது, இன்றைக்கு தெரியும் தானே பேருந்து எடுக்கிற மாத்தர் சரியோ? ஆ ஓமாடா ஆமாடா சரி.
உனக்கு திரும்பிட்டு நினைக்க நாயனி, திரும்பிட்டு நினைக்க நீ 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 என்னட்ட என்னட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு போய் நீ குடிக்க போறியோ?
அக்கா இல்லையாக்கா, அது சாப்பிடு சா சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு அக்கா சாப்பிட்றதுக்கு.
என்னட்ட ஆயிரம் ரூபாய் கொண்டு உன்னை சொன்னானே இல்ல என்னோட குடிய விட சாப்பிடுறதுக்கு நீ போன் கதை நான் கேட்டேனா? குட்டி குட்டி நாயனே, குடிச்சு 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 சாவுங்கடா. ஆக்கள மண்டு வரக்கூட விட்டு போக நாயே, குட்டிகார பாவிய. சை.